சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். திருச்சிற்றம்பலம். நம்ம ஒரு சில நேரங்களில் இவங்க நம்ம கூட இருக்கணும், இவங்க நம்ம கூட இருந்தால் நமக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும் அப்படின்னு ஒரு சில நேரங்களில் தவறானவங்கள தேர்ந்தெடுத்துட்டு பெரிய பிரச்சனையில், மீளாத பிரச்சனையில் நம்ம மாட்டிக்கிறோங்க. இது மனசும் அறிவும் சிந்தனை எல்லாமே ஒன்று கூடி யோசித்து முடிவு எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம மாட்டாத இருப்போம். இந்த மாதிரி விஷயத்தில் மாற்றம்னு தெரிஞ்சிட்டுனா அதுலேருந்து மீள முடியாதுங்க. மாட்டிட்டோன்னா கண்டிப்பாக மீள முடியாது. இதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சு, இறைவா என் கூட யார் இருக்கணும், நம்ம யார் கூட இருக்கணும், யார் யாரெல்லாம் நம்ம கூட பயணித்தா பயணம் இனிமையாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும், எடுக்கிற அனைத்து விஷயமும் வெற்றி தரும்னு இறைவன்கிட்டேயே அந்த பொறுப்பை கொடுத்துட்டோன்னா அவன் சரியாக தேர்ந்தெடுத்து நம்ம கூட யாரை வைக்கணுமோ அவங்கள வச்சு வெற்றி அடைய செய்ய வைப்பாருங்க. இது நிதர்சனமான உண்மை. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. நம்ம தேர்ந்தெடுக்கிறது அத்தனையுமே சரின்னு நினைக்கிறது தவறான நினைப்புங்க. ஒரு சில நேரங்களில் அது இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த நபரை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ, அதாவது தவறுன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கி வச்சிருவோங்க. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பல வெற்றி வந்து தோல்வியாக மாறுதுங்க. கொஞ்சம் புரிஞ்சு சிந்திச்சு செயல்படணுங்க. இறைவன் நமக்கு தரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் சாதாரணமாக இருக்காது. அவருக்கு எதை எப்போ என்ன தரணும்னு அவருக்கு தெரியும். புரிஞ்சு செயல்படுவோம். இறைவனை நிந்திக்கிறதை விட்டுட்டு அவனிடத்துல சரணாகதி அடைந்து நம்ம செயல்படும்போது அனைத்து விஷயமும் நம்மளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், வெற்றியை தரும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன்.